Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஏசாயா 49ஆம் அதிகாரம் 3வது வசனம், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஒரு வார்த்தை. கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ என் தாசன், you're my beloved, நீ என் தாசன், நான் உன்னில் மகிமைப்பட வேண்டும், நான் உன்னில் மகிமைப்படுவேன். இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மகிமைப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான ஒரு வார்த்தை. நம்ம அநேக ஆசீர்வாதங்களை ஆண்டவரிடத்திலிருந்து நம்ம கேட்கிறோம். ஆண்டவரே, எனக்கு இந்த ஆசீர்வாதம் வேணும், எனக்கு இந்த தடைகள் மாறணும், எனக்கு இதில் ஒரு ஜெயம் கிடைக்கணும், எனக்கு இந்த விஷயத்தில் என் தேவைகள் சந்திக்கப்படணும். நம்ம ஆண்டவர்கிட்ட நிறைய காரியங்களை கேட்குறோம். ஆனால் ஆண்டவர் அது எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ என் தாசனாய் இருக்கிறபடியினால் நான் உன்னில் மகிமைப்படுவேன். இன்றைக்கு உங்களிலே கர்த்தர் மகிமைப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். பாருங்க, அது எவ்வளவு ஒரு ஆசீர்வாதம். உங்களிலே அவர் மகிமைப்படணும். எப்பொழுதும் கர்த்தரை முன்னோக்கி வைத்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையில், ஒருவேளை கர்த்தரை எப்பொழுது நாம் முன்னோக்கி வைத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்களில் கர்த்தர் மகிமைப்படுகிறவராக இருக்கிறார். இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்குள்ள கர்த்தர் மகிமைப்படணும், மற்ற காரியங்கள் அல்ல. சில பேர் பாருங்களேன், சபைக்கு வரும்பொழுது ஆண்டவரை மகிமைப்படுத்துவாங்க. ஆனால் மற்ற நேரம் ஃபுல்லாக அவங்களுடைய வாழ்க்கையில் உலகமும் மனிதர்களும் பொருட்களும் அதையே அவங்க மகிமைப்படுத்திட்டு இருப்பாங்க. ஆனால் எல்லா நேரமும் கர்த்தர் உங்களில் மகிமைப்படணும்னு விரும்புகிறார். அன்றைக்கு மோசே மகிமையை பார்க்கணும்னு கர்த்தர்கிட்ட கேட்டான். பாருங்க, கர்த்தர் அவனை தம்முடைய கரத்தின் நிழலினால் மூடி தம்மை அவனுக்கு வெளிப்படுத்தினார். அவனுடைய வாழ்விலே கர்த்தர் மகிமைப்பட்டார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்களிலும் உங்கள் குடும்பத்திலும் உங்கள் வேலைகளிலும் கர்த்தர் மகிமைப்பட விரும்புகிறார். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மகிமைப்பட விரும்புகிறார். அந்த மகிமை வேற யாருக்குள்ள, அவர் ஒருவருக்கே அந்த மகிமை நீங்கள் செலுத்தணும். அப்படி செலுத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இவர்களுடைய வாழ்வில் என் கர்த்தரே மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.